Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் இங்கே பாருங்கள், இந்த சுண்டக்காய் செடி வந்து இந்த வெத்தலை கொடியிலே வந்து தானாகவே விதை விழுந்து வளர்ந்த செடி. நம்ம அப்படியே மாற்றி வைக்கலாம் வைக்கலாம்னு பார்த்து அப்படியே கொஞ்சம் நல்லா வளர்ந்துருச்சு. இப்போ மாற்றி வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் நம்ம ட்ரை பண்ணலாம். ஏன்னா வந்து கொஞ்சம் மழை பெஞ்சிட்டே இருக்குது இல்லையா, இந்த சமயத்தில் நம்ம மாற்றி வச்சோம்னா சூப்பராக நமக்கு வந்து வேர் பிடிச்சி வந்துடும். வாங்க அதை நம்ம இன்றைக்கி வந்து மாற்றி வச்சிடலாம். பாருங்கள், வெத்தலை வந்து நான் இப்போ அதில் பதியம் போட்டேன். அதை ஒன்று கட் பண்ணி எடுத்துகிட்டு இன்னொன்றையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெத்தலை கொடி வந்து நம்ம ஃபஸ்ட்டே பதியம் போடுறது எப்படின்றதெல்லாம் வீடியோஸ் போட்டிருக்கேன். நம்ம சேனலில் இருந்து போய் பாருங்கள். ஒரு 4-5 செடி வந்து நான் பதியம் போட்டு வச்சுட்டேன். நல்லா சூப்பராகவே வந்து இப்போ நல்லாவே வளர்ந்துட்டுருக்கு. அதை நான் வந்து உங்கள்கிட்ட அப்புறமா ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், இப்போ 2 செடி வந்து நம்ம பதியம் போட்டோம். அது ரெண்டுமே நல்லா வளர்ந்து வந்திருக்கு. இப்போ நம்ம அதை வந்து நம்ம பெரிய தொட்டியில் அப்புறமா மாற்றி வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நாள் வளரட்டும். ஏன்னா கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம உடனே வந்து நம்ம மாற்றக்கூடாது. பாருங்கள், சூப்பராக வந்து நான் இப்போ இதை வந்து நான் இப்போ நோண்டி எடுக்க போகிறேன். ரொம்ப பெருசாக செடி ஆனதுனால வேர் ஃபுல்லாகவே நல்லா பரவி இருக்குது. பாருங்கள், ஓரளவுக்கு பிடிச்சி அப்படியே எடுத்து கஷ்டப்பட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சு எடுத்துட்டேன். அதில் வந்து வெத்தலை கொடியும் அப்படியே கொஞ்சம் மேலே வந்துருச்சு. சரி, நம்ம அதையும் நம்ம வந்து எடுத்துகிட்டு திருப்பி நம்ம புது மண்ணெலாம் போட்டு நம்ம வந்து ரீபாட்டிங் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால சூப்பராக வந்து தழைஞ்சு வந்துடும். அதுக்காக வந்து பாருங்கள், மண் கலவை ரெடி பண்ணுறேன் பாருங்கள். இப்போ வந்து நான் அதில் வந்து புது செம்மண், கோகோ பிட்டு, ஆட்டு எரு, அப்புறம் வந்து வேப்பம் புண்ணாக்கு கொஞ்சம் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து கடலை புண்ணாக்கு கொஞ்சம் இருந்து அதையும் போட்டேன். புண்ணாக்கு கொஞ்சம் போட்டுட்டு கலந்து வைக்கிறேன். இந்த மண்கலவை வந்து புது மண்கலவை தான் சூப்பராகவே இருக்கும் நமக்கு. வெத்தலை கொடிக்காக வந்து நான் இப்போ ரெடி பண்ண மண்கலவை இது. சுண்டக்காய் செடிக்கு வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுட்டேன். அது ஒரு 20 டேஸாகவே அப்படியே அந்த பக்கெட்லேயே இருந்துச்சு. இப்போ நம்ம அதில் வந்து வச்சுக்கலாம். ஏன்னா வெத்தலை கொடின்றது வந்து நமக்கு சூப்பராக நல்லா வளர்ந்து வரணுன்னா நம்ம வந்து கொஞ்சம் உரம் அதிகமாக போடணும். அதுக்காக தான் வந்து நான் செம்மண் கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுருக்குறேன். புது செம்மண் கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து அதை மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், நடுவில் வந்து நான் அதுக்கு என்ன பண்ணுறேன்னா ஒரு அது நல்லா கொஞ்சம் பிடிச்சி வளர்கிறதுக்காக வந்து ஒரு குச்சி வந்து நட்டு விட்டுருக்குறேன். இப்போ நம்ம வந்து வெத்தலை கொடி 2 இருக்குது, நம்ம ரெண்டுமே அதில் வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம கொஞ்சம் மண் நல்லா போட்டு விட்டுடலாம். வீடியோஸ் பாருங்கள், கொஞ்சம் இருட்டாக இருக்கும். ஏன்னா வந்து நான் வந்து ஒரு 6 மணி போல் வந்து எடுத்தேன். கொஞ்சம் அப்படியே இருட்டாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பகலெல்லாம் வந்து நம்ம மாற்றி வச்சோம்னா அந்தளவுக்கு கஷ்டம், வளர்றது கஷ்டம். அதனால தான் வந்து நைட்டில் வந்து மாற்றி வைப்பேன் எப்பயுமே. சாயந்தரம் டைம் வந்து நம்ம மாற்றி வைக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்து மாற்றி வச்சுட்டேன். மண் கலவை எல்லாம் போட்டு விட்டுட்டு இப்போ நம்ம இந்த இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ வாங்க அடுத்தது பாருங்கள். நான் வந்து இப்போ சுண்டக்காய் செடியும் மாற்றி வச்சிட போகிறேன். வெத்தலை கொடியை வச்சுட்டு ஓரளவுக்கு கட்டி வச்சுட்டேன். இப்போ சுண்டக்காய் செடி பாருங்கள், எடுத்து வச்சுருக்கிறேன் இல்லையா, அதை வந்து இந்த 20 லிட்ரு வாட்டர் கேனில் வைக்க போகிறேன். கொஞ்சம் மேலே இருக்கிற மண்ணை கொஞ்சம் நம்ம எடுத்துக்கலாம்.
நல்லா ஆட்டி எரு போட்டு நல்லா அப்படியே ஒரு 20 டேஸ் கிட்ட நல்லா எல்லாம் கலந்து விட்டு நல்லா சூப்பராக வந்து உரம் மண் மாதிரி நல்லா சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மண்ணில் நம்ம இந்த செடி வைக்கும்போது செடி நல்லாவே சூப்பராக வளர்ந்து வரும். ஓரளவுக்கு வந்து சுண்டைக்காய் செடியெலாம் வந்து நல்லா கொஞ்சம் பெருசாக வருன்றதுனால நம்ம வந்து தனியாக வந்து வைக்கணும். ஒரு செடி மட்டும் வைக்கணும். வச்சு பார்க்கலாம் எப்படி வருதுன்றதை பார்க்கலாம். போதும், ஓரளவுக்கு நம்ம மண்ணை எடுத்துட்டோம். இப்போ வந்து நான் சுண்டைக்காய் செடியும் வச்சிடுறேன். எப்பயுமே நீங்கள் செடி மாற்றி வைக்கும்போது பதியம் போடுறதுலாம் வந்து நீங்கள் சாயந்தர டைமில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வளர்ந்து வந்துடும் வேர் பிடிச்சி. அதுவும் இந்த மழை காலத்தில் நீங்கள் செடி எல்லாமே நிறையாவே நீங்கள் வந்து கட்டிங்ஸ் எடுத்து நீங்கள் பதியம் போடலாம். இந்த மாதிரி செடியெல்லாம் வாங்கிட்டு வந்து வைக்கலாம், சூப்பராக வளர்ந்து வரும். பாருங்கள், ரெண்டுமே நான் வந்து இப்போ சூப்பராக வச்சு விட்டுட்டேன். இப்போ நம்ம வந்து அதுக்கும் வந்து ஒரு கழி வச்சு நல்லா கட்டி வச்சுருக்கிறேன். வெத்தலை கொடி நம்மக்கிட்ட வந்து ஒரு 4-5 தொட்டியில் இருக்குது. நான் அதெல்லாம் வந்து உங்கள்கிட்ட வந்து மொத்தமாக ஒரு நாளைக்கு காமிக்கிறேன். நம்ம தண்ணி கொஞ்சம் ஊற்றிடலாம். நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ செடியை மாற்றி வச்சுட்டோம். நல்லா மழை காலமாக இருந்தாலும் நம்ம தண்ணி கொஞ்சம் ஊற்றணும். அப்போ தான் செடி நல்லா வளர்ந்து வேர் பிடிச்சி வரும். ஃபஸ்ட்டு நம்ம ஊற்றும் போது கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றி விடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.